நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட் இது நம்ம சேனலானு இதுவும் நம்ம சேனல் தான் ஓகே வேம்ஜி ஸ்குவாட் இப்போ வீடியோ பாருங்க ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மஸ்கிட்டோ கிட்ட ஆரம்பிச்சிடுறேன் ஏன்னா எனக்கு அதுதான் இருக்கிறதுல மைண்ட் ப்ளோயிங்கா இருந்துச்சு ஒரு கொசு வந்து எந்த சைடு ஹியூமன்ஸ் இருக்காங்க கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஃபீட் தூரத்துல ஓகேவா எவ்வளவு தூரம் யோசிச்சு பாருங்க அங்க இருந்தே டிடெக்ட் பண்ண முடியுமா பிகாஸ் நம்ம வந்து பிரீத் அவுட் பண்ணக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல அதை வச்சு அதை டிடெக்ட் பண்ணிக்கடுமா ஓ இங்கதான் மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிட்ட வர வர கொசுவோட கண்ணுல இருந்து நம்ம பார்த்தோம் ஒரு மஸ்கிட்டோவோட கண்ணுல பார்த்தோம்னா நம்மளோட பாடியில இருந்து லைட்டா ஒரு வார்ம்த் இருக்குல்ல நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாரோட உடம்பும் வந்து லைட்டாக ஒரு ஹீட் இருக்கும் இந்த ஹீட்டை வந்து அந்த மஸ்கிட்டோ நாஸ்னால மஸ்கிட்டோஸ்னால டிடெக்ட் பண்ண முடியுமா அதோட கண்ணுக்கு நம்ம இருக்கிறது மட்டும் ரெட் கலரில் தெரியும் இப்போ இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து அந்த மஸ்கிட்டோஸ் வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது அப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து நம்ம ஒரு கொசு கடிச்சிட்டு இருக்குங்கிறத அது நல்ல ரத்தத்தை உறிஞ்சிற வரைக்கும் நம்ம கவனிக்க கூட மாட்டோம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மஸ்கிட்டோஸ் வந்து நம்மளுக்கு கடிக்கிறப்போ ஒரு சின்ன அனஸ்தீஷியாவை கூட அந்த இடத்துல கொடுக்குமா ஸோ அதை நம்மளுக்கு அங்கே சொரணம் அது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இந்த கொசு கடிச்சிட்டு இருக்குன்னே தெரியும் சட்டுன்னு நம்ம அடிப்போம் இவ்வளோ டெக்னாலஜி வந்து ஒரு மஸ்கிட்டோக்குள்ளே இருக்குது

அட்டாக் பண்ணி இருக்குது காக்கா அந்த அளவுக்கு காக்காக்கு வந்து ஞாபக சக்தி ரிவெஞ்ச் பவர் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சுக்க முடியுது நெக்ஸ்ட் டைம் அந்த காக்கா மேல கல்ல விட்டு அடிக்கிறப்ப யோசிச்சிருந்துக்கோங்க மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாடு அந்த மாடுக்கு என்ன மதன் சூப்பர் பவர் இருக்குது இந்த புல்ல கொடுத்தா பாலை கொடுக்கும் அவ்வளவுதான மதன் கேட்டீங்கன்னா மாடோட கண்ணை பாத்திருக்கீங்களா ரெண்டு சைடும் இருக்குது இல்ல ஒரு மாடுனால த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் பார்க்க முடியுமா தட் இஸ் இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க கரெக்ட்டா உங்களோட விஷன் எவ்வளவு இருக்கும் ப்ராபப்ளி இந்த வரைக்கும் கரெக்டா நீங்க நேரா பாக்குறப்போ இந்த சைடுல இருந்து இந்த சைடு வரைக்கும் என்ன

யோசிச்சு பாருங்களேன் இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கப்போ உங்க தலைக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது உங்களால தெரிஞ்சுக்க முடியும்னா எவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் பவர்னு கிரேசி அப்ப மாடுக்கெல்லாம் சன் கிளாஸ் போடணும்னா எப்படி போடணும் எனிவே அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்த் ஒன் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ரெகுலர் எரும மாட்டுக்கு வருவோம் மதனே என்ன மதனே எரும மாட்டுக்கு என்ன மதனே இருந்துற போகுது எங்க வீட்டுல எங்க அம்மா எரும மாடுன்னு தான் சொல்லி என்ன திட்டுவாங்க அதுக்கு பவர் என்ன இருந்துற போகுதுன்னு தானே யோசிக்கிறீங்க அது எரும மாடுக்கு ஒரு பயங்கரமான சூப்பர் பவர் இருக்குது இட் கேன் சி அண்டர் வாட்டர் ஓகேவா ஒரு மாடு வந்து ஜென்ரலா அந்த கிராமத்து சைடுலாம் எல்லாம் போனீங்கன்னா ஒரு சின்ன குட்டை இருக்கும் ஒரு குளம் இருக்கும் ஒரு அழுக்கு தனியா இருக்கும் அதுக்குள்ள எரும மாடு உட்காந்துட்டு அங்க என்ன பண்ணுதுன்னு தானே யோசிப்போம் அதோட கண்ணு மட்டும் வெளிய தெரியும் ஆர் தலை மட்டும் வெளிய தெரியும் மூக்கு மட்டும் வெளியே இருக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்னு இருக்கும் கரெக்டா ஆக்சுவலா என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா மற்ற எல்லா கேட்டில்ஸ்மே மற்ற எல்லா ஆடு மாடு எல்லாமே வந்து மண் மேல என்ன இருக்கோ அதை மட்டும் தான் சாப்பிட முடியும் பட் எரும மாடு வந்து தண்ணிக்குள்ள போய் தண்ணிக்குள்ள அதோட கண்ணு வந்து ஒர்க் ஆகுமா கொஞ்சம் நிமிஷத்துக்கு ஸோ தண்ணிக்குள்ள எங்க செடி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை தண்ணிக்குள்ள கிரேஸ் பண்ண முடியும் இட்ஸ் இஸ் கிரேசி சூப்பர் பவர் கரெக்டா யோசிச்சு பாருங்களேன் நீங்க அப்படியே தண்ணிக்குள்ள போய் மீனை பிடிச்சி சாப்பிட்டு வர முடியும்னா அது எவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் பவர் இங்க உள்ள லிட்டலா நடந்து போய் எங்க மீன் இருக்குன்னு பார்த்து அதை பிடிச்சி சாப்பிட்டுட்டு வர முடியும்னா அது எவ்வளவு பெரிய சூப்பர் பவர் இல்ல எரும மாட்டுக்கு அந்த சூப்பர் பவர் இருக்குது ஸோ நெக்ஸ்ட் டைம் அம்மா எரும மாடுன்னு திட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்க யூ யூஆர் பர்சன் வித் சூப்பர் பவர் எனிவே நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய கிழி ஒரு கிழியோட சூப்பர் பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹியூமன்ஸ் எல்லாம் வந்து பேர் வச்சு நம்ம கூப்பிட்டு இருக்கோம் கரெக்டா கடந்த ஃபியூ தௌசண்ட் இயர்ஸ் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே ஒரு பேர் இருக்குது நம்ம பேர கான்செப்ட் வச்சு உருவாக்குறதுக்கு முன்னாடியே கிழிங்களுக்குள்ள வந்து பேர் இருக்கோம் ஒரு ஒரு கிழிக்கும் பேர் இருக்குது அண்ட் இந்த கிழி வந்து பேரை அத சொல்லி தான் கூப்பிட்டுக்குமா அது மட்டும் இல்லாம இந்த நான் சொல்றது காட்டுக்குள்ள நம்ம வீட்டுல இருக்கிற கிழியெல்லாம் விட்டுருங்க அதை நம்ம சொல்றதை திருப்பி சொல்லுவோம் அதெல்லாம் விட்டுருங்க காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளி கூட வந்து ஒரு ஒரு கிழிக்கும் வந்து ஏதாவது ஒரு டோன் வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கும் பிளஸ் அந்த கிழிக்கு வந்து மேட் பண்ணி பண்ணிடுச்சுன்னா அதுக்கு வேற மிஸ்டர் மிஸ்ஸஸ் மாதிரி மேட் பண்ணிடுச்சுன்னா அதுக்கு வேற சின்ன சேஞ்ச் இந்த டோன் எல்லாம் இருக்குங்கிறாங்க விச் இஸ் கிரேசி நான் உலகத்திலே ஸ்மார்டஸ்ட் ஹியூமன்ஸ் மட்டும்தான் தான் அந்த பேரெல்லாம் வச்சு கூப்பிட்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம் பேருங்கிற கான்செப்ட்டே வேற யாருக்கிட்டே இல்லைன்னு யோசிப்பேன் பட் அப்பேரண்ட்லி யா கிளிகள் கிட்ட இருக்குது அண்ட் சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குயில் இந்தியன் குயில் குயில் என்ன மாதிரி பண்ண போடுதா அது பட் குக்கூன் தானே சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க குயில் தான் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறதே பயங்கரமான ப்ரிடேட்ரி ஆம்பிஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஈவில் மைண்டட் சூப்பர் பவர் சூப்பர் வில்லனாக இருக்குது என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குயில் வந்து சொந்தமாக அதோட நெஸ்ட்டில் வந்து பெருசாக முட்டை போடாதான் அது என்ன பண்ணுவோன்னால் இது இது ஆக்சுவலாக பிளான் பண்ணி பண்ணது பாருங்களேன் ஸோ ஒரு குழந்தைய வந்து பெத்து எடுக்கிறது ஈஸியான விஷயம் ஆனா அதுக்கப்புறம் வளர்க்குறது இருக்கே அது ரொம்ப பெரிய விஷயம் ஸோ என்ன பண்ணிக்கா அவுட் சோர்ஸ் பண்ணுது குழந்தைய வளர்க்குறது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா வந்து ஒரு கூடு வச்சு ஒரு நெஸ்ட் வச்சு அந்த கூட்டில் வந்து நிறைய முட்டையெல்லாம் போட்டிருக்கப்போ ஒரு மேல் குயில் வந்து அது கூட வம்புலுக்குமா சண்டை போடுமா உடனே இங்க இருக்கிற காக்காலாம் அதை அட்டாக் பண்ணுறதுக்கு கிளம்பி போய்டல இந்த நெஸ்ட் இங்கே காலியாக இருக்கும்ல அந்த நேரத்தில் இந்த குயில் வந்து அதோட முட்டையா இந்த நெஸ்ட்டில் போட்டு போயிடுமா அண்ட் ஒரு காக்காவோட குட்டி காக்காலாம் வெளியே வரதுக்கு முன்னாடி குட்டி குயில் வெளியே வந்துடும் அந்த முட்டையில இருந்து ஓகேவா அந்த காக்கா வந்து அது அதோட முட்டையே நினைச்சு வாழ்ந்துட்டு இது வந்ததுக்கு அப்புறம் இந்த குட்டி குயில் இருக்குல்ல சோ இது என்ன பண்ணிருச்சு பேசிக்கா அப்பா அம்மா வந்து இங்க முட்டையை பிளேஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிடுச்சு தான் முட்டை இருக்குது இதுல வர்ற குயில் வந்து எந்த அளவுக்கு ஸ்மார்ட் பை டிஃபால்ட் பாத்தீங்கன்னா வந்த உடனே சுத்தி இருக்கிற மத்த காக்காவோட முட்டை எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டு உடச்சு விட்டுருமா இப்ப இந்த ஒரு குயில் மட்டும் தான் இருக்கும் அப்போ இந்த அப்பா அம்மா காக்கா ரெண்டுமே கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வர சாப்பாடு அதை பத்திரமா பாத்துக்கிறது பாம்பு அப்புறம் பூச்சிக்கிட்டே இருந்தாலும் காப்பாத்துறது எல்லாமே குயில் ஆண்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேல வளர்ந்ததுக்கு அந்த கூட்ட போயிடுமா ஹவு கிரேஜி இட் இஸ் இந்த மாதிரி பேரன்டிங் அவுட்சோர்ஸ் பண்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல ஹியூமன்ஸ் கூட இன்னும் நம்ம டெவலப் பண்ணல பட் குயில்ஸ் அதை பண்றது செவன்த் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் பாண்ட் ஹெரோனோ நம்ம ஊர்ல வந்து சிம்பிள் டெர்ம்ஸ்ல கொக்கு சொல்லுவாங்க கரெக்ட்டா இந்த கொக்கு வந்து நீங்க ஜென்ரலா பாத்தீங்கன்னா வானத்துல பறக்குறப்பல்லாம் வெள்ளையா இருக்கும் ஆனா தரையில நம்ம பெருசா கொக்கை பார்த்துருக்க மாட்டோம் ஏன் யோசிச்சிருக்கீங்களா இன்ட்ரெஸ்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா கொக்கு நம்ம தரையில இருக்குது ஆனா அது கேமர் ஃப்ளாஸ்டாக இருக்கும் விச் மீன்ஸ் அந்த ஆர்மியில எல்லாம் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு காட்டுக்குள்ள போறப்ப கண்டுபிடிக்கிறது கஷ்டம் கரெக்ட்டா மர்ஜ் ஆயிடுவாங்க அந்த மாதிரி கொக்கு வந்து கீழ இருக்கிறப்போ இந்த இந்தியன் பாண்ட் ஒரு பர்டிகுலர் கோக்கு வந்து நீங்க பார்க்கலாம் இந்த தஞ்சாவூர் இந்த ஏரியால எல்லாம் வந்து நல்லா வயக்காட்டுக்கு நடுவில் நீங்க பார்க்க முடியும் தரையில இருக்கிறப்போ நல்ல அந்த குளத்தோட ஓரத்துல ஒரு வயக்காட்டோட எஜ்ஜில் இருக்கக்கூடிய மண்ணு மாதிரியே இருக்கும் அது அப்படியே மூவே ஆகாம அப்படியே கேமஃப்ளோஜ் ஆயிடும் நம்ம அதை தாண்டி போவோம் கால் கிட்ட கூட போகணும் நம்ம கவனிக்க மாட்டோம் அங்கதான் இருக்குன்னு திடீர்னு பறக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா வெள்ளையா இருக்கும் சுருக்கிடுச்சுன்னா அப்படியே அந்த மண்ணு மாதிரியே இருக்கும் சோ ஒரு பயங்கரமான கேமஃப்ளோஜ் டெக்னாலஜி வந்து கொக்கு பல வருஷமா டெவலப் பண்ணி இன்னமும் சுத்திட்டு இருக்குது அண்ட் எய்த் ஒன் நம்மளோட பிப்டீன் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எய்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கிரேசியா இருந்துச்சு தவளைங்க தவளை வந்து கலர் மாறும் உங்களால நம்ப முடியுமா நம்மள சுத்தி இருக்கக்கூடிய ரெகுலர் இந்தியன் புல் ஃபிராக் இருக்குல்ல அது வந்து கலர் மாறுமா சோ மான்சூன் சீசன்ல அதோட மேட்டை சோ அப்பவுமே வந்து மத்த பொண்ணுங்களை எல்லாம் அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த மேல் தவளை என்ன பண்ணுவோம்னா அதோட கலரை வந்து மாத்திக்குமா எல்லோ கலருக்கு வருமா பிரைட் எல்லோ கலர்ல இருக்குமா எல்லா நேரமும் தவளை நார்மல் கலர்ல இருக்குமா ஆனா இந்த மான்சூன் சீசன் வந்துருச்சுன்னா பயங்கர எல்லோ கலர்ல ஆயிடும் சோ அதனால மழை பெய்யறப்ப பாத்தீங்கன்னா நல்லா தவளை சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா அது மேட்டிங் கால் வாங்க வாங்க நான் அவைலபிளா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர்ல அந்த தவளை இருக்கிறப்போ சுத்தி இருக்கிற ஓ இது இருக்குது இருக்குது இது லைட் அப்படின்னு சொல்லிட்டு அட்ராக்ட் ஆகி மேட்டிங் பண்ணி மேட்டிங் பண்ணி உடனே தவளை மறுபடியும் நம்ம கண்டுபிடிக்காத அளவுக்கு ஓரமா போய் உட்காந்துக்கும் கரெக்டா அந்த கலருக்கு போய் உட்கார்ந்துருமோ பொண்ணுங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்குனே கலர் வந்து தன்னோட மொத்த ஃபிசிக்கல் கலரே வந்து ஆண் தொலைகள் வந்து மாற்றி வச்சுக்குது டு அ பிரைட் எல்லோ விச் இஸ் கிரேசி ஆனால் எனக்கு அதை பார்க்குறப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயமும் தோணுது நீங்கள் மயில் பார்த்தீங்கனாலும் ஆண் மயில் தான் வந்து ரெக்கையெல்லாம் விரிச்சு ஆடுது ஆக்சுவலாக இந்த மோஸ்ட் ஆஃப் த அனிமல் கிங்டம் பார்த்தோம்னா நம்மளும் ஒரு விதத்தில் அனிமல் தானே பட் நம்மளை தவிர மோஸ்ட் ஆஃப் த அனிமல் கிங்டம் பார்த்தோம்னா ஆண்கள் தான் அந்த பெண்களை இம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷுவல்ஸாக வந்து தன்னே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காமிச்சுக்கிறாங்கன்னு இருக்குது ஆனால் ஹியூமன்ஸ்க்கு வரப்போ மோஸ்ட்டாக அது வந்து விமன் பியூட்டிஸ் அப்படிங்கிறது தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணப்படுது கரெக்டாக எனக்கு அது ஒரு interesting é and na... இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா பட்டுச்சு எனவே நைன்த் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு எங்கே ஆனால் ஆம்பளையாக இருந்துகிட்டு அழகாக காமிச்சுக்கணும்னா அது எவ்வளோ பெரிய வேலை இது நம்ம மனிதர்களுக்குள்ள நல்ல வேலைக்கு ஏன் ஆரம்பிச்சு வச்சோன்னு தெரியல ஈஸியர் ஃபார் மென் நைன்த் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மட் கிராப் நண்டு இருக்குல்ல அது வந்து ஒரு ஃபேசினேட்டிங்கான சூப்பர் பவர் இருக்குது நண்டு வந்து தன்னோட கிளாஸ் இருக்குல்ல முன்னாடி அதை வந்து இன்னொரு ஒரு அனிமல் கடிச்சிருச்சுன்னா அதை பிடிச்சி எப்போவுமே நண்டோட நம்ம கிளாஸை தான் வந்து மற்ற ஒரு நாயோ தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மீனோ பிடிக்கும் கரெக்டாக அது பிடிச்சிருச்சுன்னா நண்டு என்ன பண்ணுனா அதுவே அதோட கை வெட்டி விட்டுருமா அதுக்கு அந்த டெக்னாலஜி இருக்கும் ஆம்பியூட் பண்ணிவிடுமா அதுவே விட்டுட்டு வந்துருமா அண்ட் அதுக்கப்புறம் முழு கையை அதனால வளர்த்துக்க முடியுமா விச் இஸ் கிரேசி ரைட் யோசிச்சு பாருங்கள் நம்ம கை கால் ஏதாவது போயிடுச்சு நம்ம மறுபடியும் அதை வளர்த்துக்க முடியும்னா ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவ்வளோப்பா அது பயப்படக்கூட தேவையில்லை பட் இந்த டெக்னாலஜி நண்டுகளுக்கு இருக்குது டென்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேனி நம்ம அந்த தேன் கூட்டுக்குள்ள எல்லாம் போய் பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு தேர்ட்டி டிகிரி செல்சியஸ்ல தான் இருக்குமா ஒரு விஷயம் சொல்றேன் ஈஸியா யோசிச்சு பாருங்க ஒருவேளை நம்ம கிட்ட ஒரு டெக்னாலஜி இருக்கு ஓகேவா வெளியே மழை பெஞ்சாலும் சரி வெளியே வந்து பயங்கரமா வெயில்லா இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ள ஒரு டெம்பரேச்சரை நம்மளோட கையை மூவ் பண்ணியே உருவாக்கிக்கிட்டா எப்படி இருக்கும் நம்மள சுத்தி எப்பவுமே வாரமா வச்சுக்க முடியும்னு கேட்குறதுக்கு கிரேசியா இருந்தாலும் வெல் பிஸ் இதை தான் பண்ணுது நம்ம ரெகுலரா பார்க்கக்கூடிய இந்த குட்டி குட்டி மலை தேன்லாம் இருக்குல்ல தேனி எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹை வாங்க நம்ம பார்ப்போம்ல அதோட இந்த ஒரு கூடுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தேர்ட்டி டூ டிகிரி செல்சியஸ் தேர்ட்டி த்ரீ டிகிரி செல்சியஸ் ஒரு பர்ஃபெக்டான டெம்பரேச்சர்ல எல்லா பீஸும் ஒன்னா சேர்ந்து அதோட ரெக்கைய வந்து வேகமா ஷேக் பண்றதும் கொஞ்சம் தண்ணி டிராப்லெட்ஸ் வெளியே வந்து கொண்டு வரதும் அதுவே ஹீட் ஆக்குறதும் வார்ம் டவுன் பண்றதும் வச்சுக்கிட்டு பர்ஃபெக்டா அந்த நெஸ்டோட டெம்பரேச்சர் வந்து ஹைவோட டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணுமா யோசிச்சு பாருங்களேன் ஹியூமன்ஸ்னால அதை பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஏசியே யாருக்கும் தேவைப்படாது இந்த கோல்டு எல்லாம் ஹீட்டர்ஸ் தேவைப்படாது கிரேஸி லெவன்த் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேட்ஸ்ல என்ன மாதிரி பெருசா இருக்குது கோவிட் எல்லாம் ஆரம்பிச்சு விட்டது அதான் கேட்டீங்கன்னா ஆரம்பிச்சு விட்டது அதுதான் அந்த பேட்டோட டிஸ்டன்ஸ் ஆஃப் ஃபிளை என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா பாக்குறதுக்கு இங்கே அங்க குதிக்குதுன்னு தானே தோணும் பட் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வவ்வால் வந்து பிப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்ல போயிட்டு வர முடியுமா தட் இஸ் சென்னையில இருந்து மகாபலிபுரத்துக்கு ஒரே ஸ்ட்ரெச்ல போக முடியும் யோசிச்சு பாருங்களே ஓவர் நைட்ல நீங்க ஓடி போயிட்டு வர முடியும் எப்படி இருக்கும் கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் போயிட்டு வந்துடலாம் மதுரையில இருந்து விருதுநகர் போயிட்டு வந்துடலாம் அவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு வவ்வால் ஒரே ஸ்ட்ரெச்ல போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு மறுபடியும் திருப்பி வர முடியுமா

ஊர் சைடு போய் பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் பீச் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஆமெல்லாம் இருக்கும் இல்லை இந்த ஆமைக்கு ஒரு பயங்கரமான சூப்பர் பவர் இருக்குது நீங்கள் அதை எங்கே போய் விட்டிங்கனாலும் உலகத்தில் அது எந்த மூலையில் விட்டிங்கனாலும் எர்த்த வந்து அது புரிஞ்சுக்கிட்ட வச்சு அண்ட் கடலில் இருக்கிற வேவ்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்கே நீங்கள் போட்டிங்கனாலும் அது மறுபடியும் ட்ரேஸ் பண்ணி நம்ம ஊருக்கே வந்து சேர்ந்துருமா அதோட பிறந்த இடத்துக்கே வந்து வந்து சேர்ந்துருமா தட்ஸ் ஆப்சல்யூட்லி கிரேசி ஒரு டேர்டில் வந்து ஜென்ரலாக பீச்சில் தான் முட்டையிடும் கரெக்டாக அது நீங்கள் எங்கே போட்டிங்கனாலும் மறுபடியும் அங்கே எத்தனை கிலோமீட்டர் தள்ளி போட்டிங்கனாலும் திருப்பி வரக்கூடிய டேலண்ட் வந்து ஒரு டேர்டில் கிட்ட இருக்கும் ஸோ இது வந்து வித்தவுட் அவுட் எனி ஜிபிஎஸ் கூகுள் மேப் கிடையாது எதுவுமே கிடையாது ஆனால் வந்துடும் இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க முக்கால் வசி நேரம் நம்ம தொலைஞ்சு போகவே மாட்டோம் அண்ட் ஃபோர்டீன்த் ஒன் இது எனக்கு ரொம்ப இன்கிரெடிபிளாக இருந்துச்சு ஒரு யானையோட சூப்பர் பவர் நிறைய பேர் யானைன்னு சொன்னோன்னா அது இத்தனை பேரை போட்டு அடிக்குமா உதைக்குமான்னு தானே யோசிப்பீங்க அதுதான் கிடையாது டூ தௌசண்ட் ஃபோர்ல சுனாமி வந்து நம்ம நம்ம ஊர்ல ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுச்சு அந்த மாதிரி உலகம் நிறைய கண்ட்ரீஸ்ல அந்த சுனாமியில ஏற்பட்டுச்சு பட் மோஸ்டா யானைகளுக்கு இந்த சுனாமி வருங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சு அது நிறைய நேரங்கள் வந்து நல்ல எலிவேட்டட் மலை இடங்களுக்கு வந்து அது மூவ் ஆகிடுச்சான் அந்த சுனாமி நிலத்தை ஹிட் பண்றதுக்கு முன்னாடியே எப்படின்னு பாத்தீங்கன்னா யானை கிட்ட ஒரு பயங்கரமான டெக்னாலஜி இருக்குது அதோட காலை யூஸ் பண்ணி அண்ட் அதோட துதிக்கையை யூஸ் பண்ணி நிறைய நேரம் பாத்தீங்கன்னா அந்த கோவில் யானை வந்து துதிக்கையம் அந்த தரையில வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கும் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா மற்ற யானைகளோட அதால கம்யூனிகேட் பண்ண முடியுமா இங்க நின்றுகிட்டு இட்ஸ் லைக் வயர்லெஸ் கம்யூனிகேஷன் ஜஸ்ட் இட்ஸ் த்ரூ

அப்படி இருக்கும் பேசிக்கா ஒயர்லெஸ் டெக்னாலஜி யா தட் சிறுத்தை நம்ம ஊர் இந்த இந்த சத்தியமங்கலம் பார்க்கலாம் சிறுத்தைகள் வந்து வந்து ஒரு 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 வேட்டையாடிடுச்சுன்னா அதை விட விட வெயிட்டான வெயிட்டான அந்த வேட்டையை மானையோ மானையோ சிறுத்தையை இல்லை ஓனையவோ அது மரத்து தூக்கிட்டு போக முடியுமா பாரு நம்மளை விட ஒரு வெயிட்டான ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டெக்னாலஜி வந்து சிறுத்தை கிட்ட முடியும் நம்மளை விட ஹெவியா நீங்க வந்து ஒரு பிப்டி கிலோ நீங்க ஒரு சிக்ஸ்டி கிலோ முடிஞ்சால் கூட எவ்வளவு பெரிய பவர் இந்த மாதிரி சிறுத்தைக்கு ஒரு பவர் இருக்குது பார்த்தேன் இதுதான் பிப்டீன் அனிமல்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் தான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன் இதில் எந்த அனிமலோட சூப்பர் பவர் உங்களுக்கு வேணும்னு எனக்கு வந்து ரொம்ப இருக்குது இன்னமும் அந்த மஸ்கிட்டோஸ் தாங்க இன்னும் ட்ரோன் டெக்னாலஜிலாம் உள்ளுக்குள்ள வச்சிருக்குது இன்ஃப்ரா ரெட் எல்லாம் வச்சிருக்குது எனிமி டிடெக்ஷன் வச்சிருக்குது அனெஸ்தீஷா டெக்னாலஜி வச்சிருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ஒரு கொசு வந்து அசால்ட்டாக இவால்வ் ஆகி வச்சிருக்குது அண்ட் கொசு வந்து இன்னைக்கு ப்ரீடிங்லையும் இவால்வ் ஆயிடுச்சான் இன்னைக்கு நம்ம எல்லாம் உருவானதுக்கு அப்புறம் ஒரு பாட்டில் கேப்பை வந்து நீங்க திருப்பி கொஞ்சம் தண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதுக்குள்ள கொசு முட்ட போட்டு அதுல இருந்து ஆகிற அளவுக்கு கொசு எல்லாம் இவால்வாங்க வைச்சா அர்பன் சென்னை மாதிரி ஊருக்குள்ள கிரேசி எனக்கு மஸ்கிட்டோ மேன் இந்த ஸ்பைடர்மேன் மாதிரி மஸ்கிட்டோ மேன் ஆயிட்டோம்னா பயங்கரமான சூப்பர் பவர் இருக்கும்னு தோணுது பட் தட்ஸ் மை ஒப்பீனியன் உங்களுக்கு இதுல இருக்கிற எந்த ஒரு அனிமலோட சூப்பர் பவர் பயங்கரமா இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குவர்க்கியான விஷயங்கள்லாம் கேட்டு எக்ஸைட் ஆகுனா அவங்க கிட்ட வீடியோ ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம நாளைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறப்ப இதுல ஏதாவது ஒன்று எடுத்து விடுங்க பயங்கர ஃபிளெக்ஸா இருக்கும் நீங்க நே ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கனா இன்ஸ்டாகிராம்ல மதன் சொல்லி சர்ச் பண்ணுங்க இட்ஸ் a வெரிஃபைட் ப்ரொஃபைல் ஈஸியா வந்து ஃபாலோ பண்ண முடியும் அண்ட் அடுத்து நான் இத பத்தி பேசணும்னு தெரியும் கமெண்ட்ல சொல்லுங்க லவ் யூ ஆல் டேக் கேர் இன் டிஸ்கார்ட்ல சேர்ந்தாச்சுல